நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர். பாவம் தீர்த்திட கழுவி விட்டீர். என் உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான். உம்மை மனதுர ஆராதிப்பேன் உம்மை நான். உம்மை மன வணங்குகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவும் இல்லை. அன்பாக கனம் பண்ணினீர். எதிர்க்கிறவர் எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தியாயத்தப்படுத்தி அன்பாக கனம் பண்ணினீர். இயேசுவே, இயேசுவே.
ஆயத்தப்பட தொடங்கணும். உப்பே நாங்கள் வந்து உங்களுக்கு செய்தியை கொடுத்து உங்களுக்கு வ- உங்களை வந்து எழுப்பி விடணும். அதுதான், அதால தான் இந்த நாளில் நாங்கள் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்கள் அப்படியே யோவான் பதினாலு மூன்றை வாசிக்க கேட்போம்.
நான் நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
ஆமென். எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது பார்க்க போகிறோம். அது வந்து ஏசப்பா வந்து மத்தேயுஸ் இருபத்தி நாலில் வந்து எல்லாம் எழுதியிருக்கு கூடுதலாக. அதில் நாங்கள் சில சில வசனத்தை வாசித்து நான் உங்களுக்கு வார்த்தை கொடுப்பேன்.
களையும் அஹ்,
அஞ்சு.
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
அஞ்சு.
ஆமென்.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
ஓகே. ஏசப்பான நாமத்தினால அஹ், தீர்க்கதரிசிகள் ஆட்கள் எல்லாம் எழும்பி எழும்பி அம், எங்களுக்கு அ- பிழையான சத்தியத்தை சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வஞ்சிக்காம நாங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து எங்களுக்கே தெரியும் யாரும் என்னத்துக்காண்டி வர்றாங்க, என்னத்துக்காண்டி எங்களோட பேசுகிறாங்க, என்னத்துக்காண்டி என்ன மைண்டோட அவங்க வர்றாங்கன்னு. நாங்கள் ஒவ்வொன்றுலையும் அதை ஆராய்ந்து, ஆம், போன கிழமை நாங்கள் பார்த்ததுமான உண ஒரு உணர்வுள்ள இருதயத்தோட பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு உதவி செய்து நாங்கள் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து அறிந்து ஏசப்பாட்ட கேட்டு அதை நாங்கள் நடக்க.
பயமில்ல, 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 நமக்காக கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே. நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணைக்கு இருக்கின்றார். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணைக்கு இருக்கின்றார். எதிரிகள் வெள்ளம் போல எதிராக வந்தாலும் ஆவியானவர் துணை நிற்கிறார்.